ஊவா மாகாணத்திற்கான அனைத்து தேர்தல் பிரச்சார செயற்பாடுகளும் நேற்று நள்ளிரவு நிறைவடைந்தது. நேற்று நள்ளிரவுக்கு பின்னர் எந்தவொரு வேட்பாளர்களும் தேர்தல் பிரச்சார செயற்பாடுகளில் ஈடுபட முடியாது. அதேபோன்று கட்சி அலுவலகங்களும் நேற்று நள்ளிரவு முதல் அகற்றப்பட்டிருக்கின்றன. சட்டவிரோத தேர்தல் பிரச்சார செயற்பாடுகளை தடுப்பதற்காக போலீசார் ஊவா மாகாணம் பூராகவும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இதேவேளை ஊவா மாகாண சபை தேர்தலுக்காக நாளை மாகாணத்தின் அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட உள்ளதாக மாகாண கல்வி பணிப்பாளர் தெரிவிக்கின்றார். இதேவேளை ஊவா மாகாணத்தின் அனைத்து தேர்தல் நிலைமைகள் தொடர்பிலும் தகவல்களை வழங்குவதற்காக எமது அலுவலக செய்தியாளர்கள் அங்கு சென்றிருக்கின்ற அதேவேளை பிராந்திய செய்தியாளர்களும் தயார் நிலையில் உள்ளனர். எதிர்வரும் சனிக்கிழமை நடைபெறவுள்ள ஊவா மாகாண சபை தேர்தல் மூலம் மாகாண சபைக்கு 32 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட உள்ளனர். மாகாணத்தில் அதிக வாக்குகளை பெற்றுக் கொள்ளும் கட்சிக்கு 2 போனஸ் ஆசனங்களும் கிடைக்கவுள்ளது. இம்முறை தேர்தலின் பொழுது மொனராகலை மாவட்டத்தில் இருந்து 14 உறுப்பினர்களும் பதுளை மாவட்டத்தில் இருந்து 18 உறுப்பினர்களும் ஊவா மாகாண சபைக்கு தெரிவு செய்யப்பட உள்ளனர். எனினும் கடந்த மாகாண சபை தேர்தலின் பொழுது பதுளை மாவட்டத்தில் இருந்து 21 உறுப்பினர்களும் மொனராகலை மாவட்டத்தில் இருந்து 11 உறுப்பினர்களும் ஊவா மாகாணத்துக்கு தெரிவு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஆகவே பதுளை மாவட்டத்துக்கு ஏற்கனவே கிடைத்த 3 ஆசனங்கள் இம்முறை மொனராகலைக்கு செல்ல உள்ளன. 2 மாவட்டங்களிலும் சனத்தொகையை கருத்தில் கொண்டு இந்த மாற்றத்தை மேற்கொண்டதாக தேர்தல்கள் செயலகம் தெரிவித்தது. இம்முறை ஊவா மாகாண சபை தேர்தலில் 9,42,730 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். 2861 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட பதுளை மாவட்டத்தின் சனத்தொகை 8,70,000 தாண்டியுள்ளது. பதுளை மாவட்டத்தில் 2,33,902 குடும்பங்கள் உள்ள போதிலும் அதில் 63,268 குடும்பங்கள் சமுர்த்தி இலாபம் பெறும் குடும்பங்கள் என்பது குறிப்பிடத்தக்க விடயமாகும். மொனராகலை மாவட்டத்தின் மொத்த சனத்தொகை 4,35,000 ஆகும். 1,18,018 குடும்பங்கள் அங்கு உள்ள போதிலும் மாவட்டத்தில் 49,366 குடும்பங்கள் சமுர்த்தி பயன்பெறும் குடும்பங்களாகும். ஊவா மாகாண சபை தேர்தலை பற்றி நாங்கள் ஆராய்கின்ற பொழுது பதுளை மாவட்டத்தில் இந்த முறை 10 அரசியல் கட்சிகளும் 4 சுயேட்சை குழுக்களும் தேர்தல் களத்தில் குதித்திருக்கின்றன. அதே போன்று மொனராகலை மாவட்டத்தை பொறுத்தமட்டில் 12 அரசியல் கட்சிகளும் 7 சுயேட்சை குழுக்களும் தேர்தல் களத்தில் போட்டியிடுகின்றன. அதே போன்று தேர்தலுக்கு திகதி அறிவிக்கப்பட முன்னரே மாவட்டங்களுக்கு ஆசனங்கள் பிரிந்து செல்கின்ற விதம் தொடர்பில் பெரும் வாக்குவாதங்கள் ஏற்பட்டன.